அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய முப்பாட்டன் திருவள்ளுவர் உயர்வுள்ளல்ன்ற தலைப்பில் ஒரு 10 குறள் எழுதியிருக்காரு. அதில் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு, அதாவது எதை நினச்சாலும் உயர்வாக நினைக்கணும். நம்ம கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுவை பெற்று தந்துடும். அப்போது நாம் நிறைய பார்த்துருக்கோம், மலர் அறிவுன்னு சொல்லியிருக்கோம் நம்ம. ஆக்சுவலாக மலர் அறிவுன்றது ஒரு வகையில் பார்த்தா மலர் அறிவு அப்படின்னா நம்முடைய அறிவு மலர்ந்திருக்கிறது. வேறு எந்த உயிரினங்களுக்கும் அறிவு வந்து மலர்ந்து இல்லை, அது வந்து ஒரு பேட்டர்னோட இருக்குது. அதாவது ஒரு பாம்புடைய பேட்டர்னில் இருக்குது. அந்த அறிவு வந்து அது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே இது இப்படி தான் இயங்கும்னா பாம்புனுடைய குணாதிசயங்கள் இப்படி தான், அது வந்து அதிலிருந்து வெளியே வர முடியாது. அந்த பேட்டர்ன் தான், அங்கேருந்து அது மலர்தல் இருக்காது. ஒரு மயில் இருக்குன்னா அதுவும் ஒரு ஒரு தோரணை, ஆட்டம், அழகியல் இப்படி இருக்குன்னா அதோடு தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே போக முடியாது. ஒரு சுறா மீன் இருக்குன்னா நீருக்குள்ளே மிகப்பெரிய விலங்கினம், அந்த பேட்டர்ன், அந்த அறிவு அதோடு தான் இருக்க முடியும். ஆனால் ஒட்டுமொத்த இந்த இருப்பில், ஒட்டுமொத்த இந்த எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பேரறிவில், மனித உருவில் இருக்கக்கூடிய அறிவு மட்டும்தான் மலரத்தக்கது. மலரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மலர்றதுன்னா ஹையஸ்ட் பொட்டன்ஷியலில் அந்த அறிவு எப்படி ஹையஸ்ட் பொட்டன்ஷியல்னால் ஒரு விலங்கினமோ ஒரு தாவர இனமோ ஒரு ஊர்வனவோ அதுக்கப்புறம் வந்து ஒரு அப்கிரேடேஷனோ அது மலர்தலோ வந்து சாத்தியமில்லை. ஒரு வகையில் பார்த்தா அதுலேருந்து தான் நம்ம வந்தோம், அது அப்புறம். ஆனால் இங்கே மட்டும்தான் அறிவு மலர்தலை புத்தி பூத்தவனை புத்தன்றான். புத்தி பூத்தவன் புத்தன், பூத்தான். ஆக்சுவலாக பூத்தான் அவன், அதுதான் புத்தன், உள்ளுக்குள்ளே பூத்தான். அவ்வளோ அழகாக நம்ம மீன் பண்ணியிருக்கிறாங்க. பூத்தவன் புத்தன், தனக்குள்ளே பூத்திருக்கிறான் அப்படின்னு. எல்லா காலங்களிலும் மனித குலத்தில் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குருமார்கள், நம்மளுக்கு வழிகாட்டியவர்கள் உங்களுக்குள் இருப்பதை பாருங்கன்ற மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
வெளியில் ஒன்றும் இல்லை. நீங்கள் நிறைய செய்ய வேண்டிய உள்ளுக்குள்ளே தான் செய்யணும். வெளியே செஞ்சிட்ருக்கீங்க, நிறுத்துங்க. உள்ளுக்குள்ளே பாருங்கள். வெளியில் இருக்கிறதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. இன்னும் நிறைய தகவலை வந்து பெறுவதிலையோ நிறைய விஷயங்களை அடைவதிலையோ வெளியில் இருக்கிறதுல பண்ணாதீங்க, உள்ளுக்குள்ளே பண்ணுங்கள். அதை பண்ண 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 வேறு விதமான மாற்றங்கள் நிகழும்னு சொல்லிட்டே வந்திருக்கிறாங்க. அப்புறம் பூக்கிறதுக்கான வாய்ப்புகள், மலர்வதற்கான வாய்ப்பு, அகம் மலர்தல், அகமலர்தல் அப்படின்றது சாத்தியம் வந்து மனிதனுக்கு மட்டும்தான். அதனால தான் மலர்களை கொண்டு அகம் மலரும்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்மை, மெய் தத்துவம், சத்தியம் அப்படின்ற ஒரு நிலையிலிருந்து மலர்கள் அகத்தை மலரச் செய்ய சாத்தியக்கூறை வைத்திருக்கிறது. மலர்களால் நீங்கள் மலர்வீர்கள் அப்படின்றத நம்ம முதல்ல இருந்து பேசிட்டு வரோம். அதுதான் அப்படி தான் இருக்குது. வெளியில் பேசக்கூடியவர்கள் மலர் தீர்வுகளை பற்றி மலர் அறிவு பேசுவதற்கும் நமக்கும் முற்றிலும் வேறுபாடு இருக்கிறது. நாம் வந்து ஹீலிங் வெளியே நடக்கக்கூடாது, முதல்ல உள்ளுக்குள்ளே நடக்கணும்னு டாக்டர் பேட்ச் சொன்னதை அப்படியே உறுதிப்படுத்திட்டு வரோம். அதாவது அவர் சொன்னதை திருப்பி சொல்லலை, அதை பயன்படுத்தி பார்த்து அனுபவித்து அது கரெக்டுன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணி உறுதிப்படுத்திட்டு வரோம். இது இந்த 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 தளம் என்பது தகவலை பரிமாறுவதோடு மட்டுமல்லாமல் மக்களுக்கு பெரிய லெவலில் அவங்களுக்குள்ள மாற்றத்தை உருவாக்குவது மட்டுமல்லாமல் தங்கள் மாற்றத்தை தாங்களே பார்த்து ஆராதிக்கக்கூடிய தன்மையில் இந்த தளம் தன்னைத்தானே வடிவமைத்து கொண்டு வருகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் அகம் மலர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மலர்கள் வழியாக சத்தியமாக உள்ளது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, it is a rule. Flower consciousness will awaken you. It is. அதுவும் 38 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னும் எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்கலாம். ஆனால் 38 நம்ம உள்ளே போய் பாசிபிலிட்டி பார்க்கறதுக்குள்ளே நமக்கு காலம் பத்தாது. அப்போது மனிதன் தன்னை பார்க்க வேண்டும். தன்னை பார்த்து ரசித்து சாட்சி பாவமாக இருப்பதற்கு பீச் ஒரு ரெமெடி. ஏன்னா பீச்சு தேவைப்படக்கூடியவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை அப்சர்வ் பண்ணி கிரிட்டிக்கலாக பார்த்து கொண்டு மிகவும் நிதானமாக மற்றவர்களை கவனித்து கொண்டே வருகிறார்கள். பீச்சின் தன்மை என்பது தன்னை கவனித்தல். முதல்ல தியானம் என்பது தன்னோடு இருத்தல், தன்னை கவனித்தல். அப்போது தன்னை ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு ஒரு நிலை வருது தியானத்தில். பீச்சு என்ற ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் நமக்குள்ளே போகும்போது நான் என்னை கவனிக்க ஆரம்பிக்கிறேன். என்னை கவனிக்கும் போது எனக்கு இன்டாலரன்ஸ் என்று சொல்லக்கூடிய படபடப்போ பதபதைப்போ இல்லை. மற்றவர்கள் என்ன செய்து விடுவார்கள், என்ன செய்கிறார்கள் என்ற கவனத்தன்மையை விட்டு நான் என்னுடைய அகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்னுடைய புலன்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற தன்மையை கவனித்தல் வந்து அதிகமாகும். அந்த மரமே வந்து மிக பிரம்மாண்டமான பெரிய மரம். அது வழவழப்பு தன்மை இருக்கிறது. ஈஸியாக மற்ற உயிரினங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடும். பூச்சிகள் ஈஸியாக தாக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மரத்தை நேராக பார்க்கும்போது அனுபவங்கள், நம்முடைய நேரடி அனுபவங்கள். அப்போது கவனித்தல் என்பது, மற்றவர் கவனித்தல் என்பது, ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் மற்றவனை கவனிச்சுக்கிறான், மற்றவனை கரெக்ஷன் பண்ணிக்கிறான், மற்றவனை கிரிட்டிக்கல் பண்ணிக்கிறான், மற்றவனை ஜட்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவனுக்கு பீச் கொடுக்கும்போது தன்னை பார்த்து, தன்னுள் உள்ளே சென்று, தன்னுள் இருக்கிற அவயங்களை பார்த்து, தன்னுள் இருக்கிற எண்ணங்களை பார்த்து, தனக்குள்ளே இருக்கிற ஓட்டங்களை பார்த்து அமைதியாக நேச்சுரல் ஸ்டேட், இயல்பான இயற்கை நிலைக்கு தன்னை திருப்பி மாற்றி அமைத்துக் கொள்வான். இயற்கை நிகழ்வு என்பது துளிர் சருகாகுவதற்கு இருக்கிற இடைவெளியோ, ஒரு விதை திருப்பும் விருட்சமாகி திருப்பி கொட்டையாக மாறி அழிவதற்கான சாத்தியக்கூறு எல்லாமே இயல்பு, இயற்கை. நான் தொடர்ந்து ஒருவரை பற்றி சிந்தித்து அவரை மாற்றுவதற்கு நான் வரவில்லை. நான் என்னை நானே மாற்றிக்கொண்டு என் வாழ்க்கையை நடத்தும் பொழுது என்னை பார்த்து அனைத்தும் மாறிவிடுகிறது, அனைவரும் மாறிவிடுகிறார்கள் என்ற தன்மையை, முழு தன்மையை கொடுப்பது வந்து full potential of your watchfulness, witnessing ஸ்டேட்டை கொடுக்கறது வந்து பீச். சாட்சி பாவன்லாம் கூட டெக்னிக் நிறைய வச்சுருக்குறாங்க. டக்கு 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 டக்குன்னு நடக்கும் நிறைய விஷயங்கள். அப்படியே கடந்து வில்லோக்கு வந்தோம் அப்படின்னா, நான் என்னவாக இருந்தாலும் அந்த மரம் ஒரு ஓடை ஓரம், சின்ன ஓடையோரம் பார்த்தேன், நிறைய இடத்துல பார்த்தேன். ஓடையோரம் இருக்கக்கூடிய மரம், தண்ணீர் நீர்நிலைகளோடு இருக்கக்கூடிய மரம், அது அப்படியே கீழே விழுந்து ஒரு முக்கியமான தகவலை இன்னைக்கு வேர்விட செய்யக்கூடிய ஒரு மரம். எல்லா இடத்துலையும் வேர் விடும். எவன் ஒருவன் தன் வேரை தெரிந்து கொள்ளவில்லையோ, தன் மூலத்தை தெரிந்து கொள்ளவில்லையோ, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு ரெஃபரன்ஸ் எடுத்தேன்.
மரங்களோ செடிகளோ வேர் விடவில்லை என்றால் அவங்க தண்ணியில் வில்லோவை கலந்து ஊற்றிருக்காங்க, அது வேர் விடுறதை ஈஸியாக வேர் விடுறதை பார்த்துருக்காங்க. மனிதன் தன்னுடைய மூலத்தை நோக்கி வேர் விடுவதற்கான சாத்தியக்கூறுகளை வில்லோ வச்சிருக்கு. அப்போ என்ன, நான் பிரபஞ்சம் அனுப்பிய பொழுது நான் எப்படி இருந்தேனோ, எவ்வளோ ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து என்னை பிரபஞ்சம் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறோ, அதே நம்பிக்கையோடு என் வாழ்க்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன் வில்லோ நபர்கள் எல்லா தேவைக்கூடிய நபர்கள் எல்லாரையும் பார்க்குறான் அப்படின்னா, இவனால் என்னுடைய வாழ்க்கை மாறி கஷ்டப்படுத்திட்டானே, வேறு ரூட் இல்லை. ரூட்டு வந்து எப்போ வந்து ஆழமான வேர் இருக்குதோ யாரை பற்றியும் பயப்பட மாட்டோம் நம்ம. அதே மாதிரி வில்லோ தேவைக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய பழிச்சொல்லுக்கு எந்த வேரும் இருக்காது, எந்த அடிப்படையும் இருக்காது. அப்போ கவனிச்சு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் ரூட் இல்லை, ஒரு மனிதன் வந்து அப்படியே போகிற போக்கில் போயினே இருக்கிறான், போகிற போக்கில் போயினே இருக்கிறான், போயினே இருக்கான் அப்படின்னா அவனை வந்து நிறுத்துவதற்கு, ஒரு இடத்துல நிலை நிறுத்துவதற்கு, தன் அகத்தினிடத்தில் அகத்தில் மையம் கொள்வதற்கு, அகத்தில் வேர் கொள்வதற்கு வில்லோ பயன்படும். மிக அற்புதமான ஒரு Combination இந்த மூணுமே. இது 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 வந்து பல லட்சக்கணக்கான பேரை ஹீல் பண்ண போகுது. ஏன்னா அடிப்படையில் நாம் எல்லாமே வெளியே பார்த்து ஹீலிங் தான் பார்த்துட்டு இருந்தோம் வழிய, முதல் முறையாக என்னை நோக்கி திரும்ப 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 மூணு வந்து முப்பரிமாணத்தில் 3 டைமென்ஷனில் என்னை நோக்கி திருப்புது. ஒன்று நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங்கில் பீச்சில் நான் என்னை ஒழுங்குபடுத்திக் கொள்வேன், என்னை நான் ஒழுங்குபடுத்திக் கொள்வேன். எக்ஸ்டர்னல் இல்லை, வெளியிலிருந்து ஒழுங்கு இல்லை, உள்முகமான ஒழுங்கு, இயல்பான ஒழுங்கு. ஒரு ரத்த ஓட்டம் இருக்குது, காற்றோட்டம் இருக்குது, இல்லாட்டி ஒரு உயிர் ஓட்டம் இருக்குது, இல்லாட்டி நரம்பு ஓட்டம் இருக்குது, அதே மாதிரி நிறைய மூளை ஓட்டம் இருக்குதுன்னா அது இயல்பாக இருக்கிறது. அந்த இயல்பு தன்மையை மீட்டு கொடுப்பது பீச். உங்களை நங்கூரம், உங்கள் ஆன்மாவோடு நங்கூரம் செய்து உங்கள் ஆன்மாவை மையப்படுத்தி நிறுத்த வைக்கிறது வில்லோ. அந்த மரம் கட் பண்ணி கீழே சாஞ்சிருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையுமே வேர் விடுது. அப்படியே அந்த ஃபோட்டோஸ் வர காலத்தில் நம்ம பகிர்வோம். மேலே இருந்து கீழே இருந்து சைடில் இருந்து எல்லா இடத்துலையும் வேர் விட்டு வேரை வந்து அப்படியே நிறுத்துது. நீ என்னவா என்னை பண்ணுங்க, நான் இந்த பிரபஞ்சத்தை நம்பி இருக்கிறேன், இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்க ஆற்றலை முழுவதுமாக பயன்படுத்தி என்னை நான் பெறுவேன் அப்படின்னு சொல்கிறது விலோ. ஏற்றுக்கொள்ளுதல்.
அதாவது மலையில் இரு, காட்டில் இரு, தண்ணியில் இருந்து எல்லா இடத்துலையும் நான் வேர் விடுவேன். ஏற்றுக்கொண்டு நான் வந்து கிடைச்ச வாய்ப்பெல்லாம் எனக்கு மிஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு யாருன்னா சொல்கிறாங்கன்னா இந்த 3 Combination கொடுத்து பாருங்கள், அந்த வாய்ப்பு மிஸ் ஆகாது. நமக்குன்னே வாய்ப்பு உருவாகும். மிக நுட்பமான ஒரு Combination இது, இணைவு. அதுக்கடுத்து பைன் என்ற ரெமெடி. அதாவது என்னுள் இருக்கக்கூடிய கட்டமைப்பை, அதிகப்படியான கட்டுப்பாடுகளை, பல ஆண்டுகளாக ஊறி போயிருக்கிற சிந்தனை தேக்கத்தை, தேவையற்ற சிந்தனை ஊற்றை கலைந்து புதிய ஊற்றை உருவாக்குது. நேச்சுரல் ஸ்ப்ரிங் மாதிரி நான் ஏங்க. இது மூணுமே நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். நீங்கள் இந்த ரெமெடியை ஒரு 40 நாள், 45, 60 நாள் கிட்ட எடுத்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். அப்படி நின்று பார்க்கும் போதே நீங்கள் கண்ணான் முன்னாடி பார்க்கும்பொழுது உங்கள் கை கூப்பி உங்களை நீங்கள் வணங்குவீர்கள். ஏன் அப்படின்னா அது எல்லாருக்குமே இதை கூர்ந்து கவனித்து உள்ளே போகிறவங்களுக்கு நடக்கும். ஏன் நடக்கும்னா உள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்க போகுது. உள்ள புறையோடி போடிருக்கிற என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய குற்ற உணர்வு, நான் வந்து குற்ற உணர்வுனால என் ஒட்டுமொத்த எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிறவியை அழுத்தி வச்சிருக்கிறேன். வில்லோ மற்றவர்களை குற்றவாளிகளை ஆக்குதல், தன்னைத்தானே குற்றவாளி ஆக்கிக் கொள்வது பைன். அப்போது இந்த பீச்சுன்றது வந்து என்னன்னா கரெக்ஷனையே பண்ணிகிட்டே இருக்குது. இப்போது கவனிக்காமல் மற்றவர்களை கவனித்தல், தன்னை கவனிக்காமல் பார்த்து கொள்ளுதல் பீச்சு. மற்றவர்களை கவனிச்சுனே இருக்கும்போது என்னை கவனிச்சிடக்கூடாது, என்னோடய பதட்டத்தை யாரும் கவனிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறது. வில்லோவில் மற்றவர்களை மட்டும் கவனித்து கொண்டே இருத்தல். பைனு தன்னை மட்டும் கவனித்து கொண்டே இருக்கு. மூணுமே வந்து தேவைப்படுபவர்கள் தன்னை வந்து நொந்து கொள்கிறார்கள். ஆக்சுவலாக அதாவது தன் இயலாமையை பார்க்குறாங்க. ஒன்று வில்லோ வந்து பவர்லெஸ் ஸ்டேட்டில் இயலாமை, பைன் வந்து குற்ற உணர்வுல இயலாமை, இது வந்து பதட்ட உணர்வுல இயலாமை. பீச்சில் உள்ளே இருக்கிற அந்த ஆன்மா மூணுமே வந்து என்ன ஆகும்னா தன்னுடைய சுயத்தை தெரிந்து கொள்ளாததுனால இவ்வளோ சிரமப்படுது இந்த மூணு கண்டிஷன்ஸ்லையுமே.
அதாவது இது என்னென்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு 10 நாள் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த காம்பினேஷனை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஃபேமிலியாக எடுங்க. வீட்டில் வாய்ப்பு கிடைக்கும் போது தெளிச்சு விடுங்க. ஃபேமிலியாக உட்காந்து எதனா டீ சாப்பிடும் போது இதை ரெமடியை எடுத்துகிட்டு உட்காந்து டீ சாப்பிடுங்க. மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மிக முக்கியமான விஷயம், இந்த ரெமெடி எடுக்கும்போது குறைந்த அளவில் கூடுமான வரைக்கும் பேச்சை குறைங்க. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு விஷயம் நடக்கும். அதில் உள் உணர்வு அதிகப்படும். உள்ளே இருந்து ஆன்மாவை பேசுவதை கவனிக்கிறதுக்கு நீங்கள் பேசாமல் இருந்தால் தான் கவனிக்க முடியும். 10 வார்த்தை பேசுகிற இடத்துல 2 வார்த்தை பேசுங்க. ஒரு பயிற்சி மட்டும் பண்ணி பாருங்கள். ஒரு 2 மாதத்துக்கு பண்ணி பாருங்கள். உடலில் இருக்கிற இன்டாலரன்ஸ், அதாவது ஒரு மனிதன் சொல்கிறான், எனக்கு நரம்பில் பதட்டமாக இருக்குது, நரம்பு ஆடிக்கிட்டே இருக்குது, பதட்டத்தை அடைந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, இந்த 3 Combination எடுக்கும்போது அந்த பதட்டம், அந்த நரம்பு தளர்ச்சி சரியாயிடும். ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷம் ஆகியும் குழந்தை பிறக்காத ஒரு நண்பர்கள் இருக்காங்க, ஆண் பெண் இருக்காங்க, ஒரு தம்பதி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு இந்த 3 மலர்கள் தேவைப்படக்கூடிய மனநிலை இருக்கும். ஒன்று, சமுதாயத்தில் குழந்தை இல்லைன்ற பவர்லெஸ்னஸ்ட்டு, அதுக்கப்புறம் உடம்பை பற்றி நொந்து கொள்ளுதல், அதுக்கப்புறம் கில்ட்டு ஆகிறது, அதுக்கப்புறம் வெளியே போய் யாரும் நம்மளை வந்து பேசிடக்கூடாதுன்னு ஒரு பதட்டத்தில் இருக்கிறது. இதே தான் வேலைக்கும். வீட்டில் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, வாடகை வீட்டில் ஓனர் வந்து உங்களை வந்து பதட்டப்படுத்துகிறாரு அப்படின்னா இந்த 3 Combination பண்ணால் உங்கள் வீடு வாங்கிடலாம். வீடு வாங்கிடலாம், கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும்னுலாம் நான் சொல்ல வரல. இதில் முக்கியமான விஷயம், இந்த 3 மனநிலை இல்லை அப்படின்னா அதுக்கு சார்ந்து நடக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் போகும். அவ்வளோதான் ரூல். இதுதான். ஏன் ஒருத்தருக்கு சில பேருக்கு சாப்பிடும்போது பணம் கிடைக்குது, டாக்குமெண்ட் கிளியர் ஆகுது, வீடு கிடைக்குது, கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறக்குதுன்னா இது வந்து காம்ப்ளிமெண்ட். இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் காம்ப்ளிமெண்ட். ஆக்சுவல் விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்களை ஏற்றுக்கொள்கிறீங்க, உங்களுக்குள்ளே ஆழ்ந்து போகிறீங்க, அதை போகும்போது இதெல்லாம் நடக்குது. அதாவது ஒரு ஊருக்கு போகும்போது வழியில் வந்து நதிகள், பறவைகள், மான்கள் எல்லாத்தையும் கொண்டாட்டமாக பார்க்குறேன். அந்த மாதிரி தான் நான் வந்து என்னுடைய நோக்கத்தை நோக்கி என்னை அடைவதற்கான முயற்சிகளை பயணத்தில் இருக்கும்போது எனக்கு கல்யாணம் நடக்குது, குழந்தை பிறக்குது, வேலை கிடைக்கிறது, சொத்துக்கள் வருதுலாம், இதெல்லாம் சைடில் பறவைகள், நதிகள், காடுகள், இயற்கை மாதிரி. ஆனால் என்னோடய டெஸ்டினேஷன் வந்து என்னை அடையுது. இந்த மூணுமே உங்களை திரும்ப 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 3 டைமென்ஷனில் ட்ரிபிள் டைம்.
ஹேட்ரிக் மாதிரி கிரிக்கெட்டில் சொல்லலாம். ஹேட்ரிக்னா மூணு மும்மடங்கு உங்களை வந்து உள்ள நோக்கி தள்ளும். தியானம் மிக அற்புதமாக சித்திக்கும். நான் தியானம் பண்ணாவே எனக்கு பதட்டம் வருது சார், எனக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்க மாட்டேன் சார், பதட்டம் அடையுது சார், ஒத்துழைக்க மாட்டேன் சார், எனக்கு நிற்கவே மாட்டேது சார், மூணுமே கண்டிஷன்ஸ் மாறிடும். உள்ளது உள்ளவாறு அப்படியே உள்ளது உள்ளவாறு நீங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படியே உங்களை ஏற்றுக்குங்க. இருக்கட்டும்பா, நான் இதுதான்ப்பா. அதனால தான் உள்ளுவதெல்லாம் உயர்வல்லல் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நம்ம முதல் பாயிண்ட்டை சொன்னோம், மனிதனுக்கு மட்டும்தான் மலர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் என்ன சொல்லுவோம், மலர்கள் வழியாக மலர்கள் மலருங்கள் அப்படின்றோம். அப்போது உள்ளுவதெல்லாம் உயர்வுல்லன்னு ஏன் Combination போட்டோம்னா, இந்த மூணுமே அற்புதமான ஒரு Combination, எல்லா மட்டத்துலையும் வேலை செய்யும். ஒரு லேப்டாப்பை ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒன்று ஒர்க் ஆகலை, பதட்டமாக வரும், அடுத்து பழி சொல்கிறோம், ஐயோ நான் இப்போ தான் ஒர்க் பண்ணும் போது எனக்கு வந்து இப்படி கண்டிஷன் உருவாச்சேன்னு என்ன நானே வந்துக்கிறோம். இந்த Combination போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிக்கிற வரைக்கும் எல்லா நேரத்துலையும் இதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒர்க் ஆகும். நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து மற்ற ரெமெடிலாம் ரெட் செஸ்னட்டு குழந்தைகளை பார்க்குறது, சிக்கரி குடும்பத்தை பார்க்குறது, வெர்வைன் இந்த மாதிரி தேவைப்படுறவங்க சமுதாயத்தை பார்க்குறான், வைன். ஆனால் இது மூணு மட்டும்தான் திரும்ப திரும்ப உங்களை நோக்கியே திரும்பிக் கொண்டே இருக்கிறீர்கள். எனக்குள்ளே இருக்கிற குற்ற உணர்வு, எனக்குள்ளே இருக்கிற பவர்லெஸ் ஸ்டேட்டு, பழி உணர்வு அப்புறம் தான் வருது. நீங்கள் உங்களை பவர்லெஸ் ஆக்கும் போது தான் பழி ஆக்குறாங்க. இது பவர்லெஸ், உங்களுக்குள்ளே நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இல்லாதது. எனக்குள்ளே இருக்கிற பதட்டம், இம்பேஷன்ஸ் கூட டைம் போதேன்னு ஒரு பதட்டம், வைல்ட் ரோஸு எதுவுமே வந்து புறச்சூழல்கள் எனக்கு சாத்தியம் இல்லை, நல்லா இல்லைன்னு ஒரு தேவைப்படக்கூடியவங்க நல்லா இல்லைன்னு பதட்டம். ஆனால் இந்த மூணு மட்டும் அவங்க அக்யூரேட்டாக ஆன்மாவை நோக்கி உள்ள அப்படியே naturally adapting yourself with fullness, முழுவதுமாக உங்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள். நான் எப்படி இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, என்ன இந்த பிரபஞ்சம் எப்படி என்னை வச்சிருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ரூட்டிங்க்கு வில்லோ ஏற்றுக்க, இன்னொன்று மூணுமே பவர்லெஸ் ஸ்டேட், ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை.
கூர்ந்து ஒரு பயிற்சி, அதாவது கூர்ந்து இதை திரும்ப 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 கேட்டு பாருங்கள். கூர்ந்து நீங்கள் இதை அனுபவித்து பாருங்கள். குறைந்த அளவில் பேசுங்க. அதிக நேரம் வாய்ப்பு கிடைக்கும் போது தியானம் பண்ணும்போது அந்த உக்கார இடத்துல தெளிச்சிட்டு உக்காந்து ஓகே தியானம் பண்ணி பாருங்கள். அதி அற்புதமான விஷயங்களை சொல்வதற்கு இந்த மூன்றும் காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இது மூணுமே உங்களுக்குள்ளே இருக்கிறத மையப்பற்றி இயங்குது. அதனால் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே நிகழ்த்தும். அதை பார்க்க போகிறோம். அதனால தான் உள்ளுவதெல்லாம் உயர்வு இல்லைன்னு சொன்னோம். இதில் பாருங்கள், பீச்சில் நீங்கள் உயர்வாக நினைக்கிறது என்ன நினைக்கணும்? Natural state of being. வில்லுவில் உங்கள் உயர்வாக நினைக்கிறது நான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்பவன். நான் பைனில் நான் குற்றமற்றவன். குற்றமற்ற ஏற்றுக்கொண்ட இயல்பான இயல்புத்தன்மை, பீச் இயல்புத்தன்மை, வில்லோ ஏற்றுக்கொள்ளும் தன்மை, பைன் மாசற்ற தன்மை. அப்போ இந்த இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ அற்புதமான ஒரு Combination. இது ஒட்டு மொத்தமாக உங்களுக்குள்ளே இருப்பதை மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் மாறும் பொழுது உலகமும் பிரபஞ்சம் மாறி இருப்பதை பார்ப்பீர்கள். நன்றி.